வணக்கம், welcome to unlearn facts, அதாவது அறியாத உண்மைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, பால் தயிராக மாறுகிறது, அது எப்படி, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விளவரியாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்களுக்கு தீங்கு செய்யும் பாக்டீரியாக்கள் உள்ளன. அதைவிட அதிகமான பாக்டீரியாக்கள் நமக்கு பல்வேறு உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் இல்லை என்றால் நாம் சாப்பிடும் உணவு செரிக்காது, நாம் எல்லாம் உயிர் வாழவே முடியாது. நாமே நிறைய பாக்டீரியாக்களை மறு உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் ஒன்றுதான் தயிர். உலகில் உள்ள ஒவ்வொரு பொருட்களுடன் மற்றொரு பொருள் சேரும்போது வேதிவினை நடக்கிறது. அதே போல பாலில் கொஞ்சம் தயிரை ஊற்றி உரை ஊற்றும் போது பாலில் வேதிவினை தான் நடக்கிறது. பொதுவாக பாலில் புரத சத்து அதிகம். இந்த புரத சத்து தான் நமது எலும்பு மற்றும் தசை வளர்ச்சிக்கு உதவுகிறது. பால் தயிராகும் போது இந்த புரத சத்து கெட்டியாகி உறையும் செயல்பாடு தான் நடக்கிறது. ஏற்கனவே உறைந்த தயிரில் லாக்டோபாசிலஸ் அசிடோபிலஸ் என்ற பாக்டீரியா இருக்கிறது. காய்ச்சப்பட்ட பாலில் இந்த உறைந்த தயிரை சிறிதளவு ஊற்றும் போது பாலில் உள்ள லாக்டோஸ் எனும் சர்க்கரை பொருளை இந்த பாக்டீரியா நொதிக்க செய்கிறது. இதன் மூலம் லாக்டிக் அமிலம் உருவாக்கப்படுகிறது. இதனால் உருவாகும் நேர்மின் நைட்ரஜன் அயனியை பாலில் புரத பொருளில் உள்ள எதிர்மின் துகள்கள் ஈர்க்கின்றன. இதன் காரணமாக புரத பொருள் சமநிலையை அடைவதால் புரத மூலக்கூறுகள் ஒன்றை ஒன்று எதிர்ப்பதை விட்டுவிட்டு கெட்டியாக உறைந்து விடுகின்றன. லாக்டோபாசிலஸ் பாக்டீரியா செயல்படுவதற்கு ஏற்ற வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ். அதன் காரணமாகத்தான் பால் காய்ச்சப்பட்ட பிறகு தயிர் உரை ஊற்றப்படுகிறது. ஆறிய பாலையும் சற்று வெப்பப்படுத்தி உரை ஊற்றினால் தயிர் நன்றாக உறையும். உடலில் உணவு செரிக்கவும் நோய்கள் குணமாகவும் லாக்டோபாசிலஸ் போன்ற நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் தேவை. இதை உணர்ந்து கொண்டுதான் நமது முன்னோர்கள் தயிர் மோரை அதிகமாக சாப்பிட சொன்னார்கள். நாம் வயிற்றுக்குள் செல்லும் உணவை செரிக்க வைப்பதற்கான சில நொதிகளை இந்த நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் தருகின்றன. பால் எப்படி தயிரா மாறுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க காலிங் பெல் பட்டனும் பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை இத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.